Gurusukran life astrology.
Gurusukran நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பாரத பூமி பழம்பெரும் பூமின்னு பாரதியார் சொன்ன அற்புதமான மண்ணில ஒரு புண்ணிய கஷேத்திரத்துல நாம பிறந்திருக்கிறோம்னு ஒவ்வொருத்தரும் பெருமைப்படணும். ஒரு பெரிய அதிசயம் என்ன தெரியுங்களா நேயர்களே? வடக்கே காசி, தெற்கே ராமேஸ்வரம். ஒரு இந்துவாக பிறந்த ஒருவன் வாழ்க்கையிலே சென்று வணங்க வேண்டிய ஒரு உயரிய பெருமை காசி யாத்திரையில தான் இருக்கு. அதை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காசி யாத்திரைக்கு போற ஒரு பக்தரை நீங்க கேட்டு பாருங்க, அடுத்தது நான் இந்த யாத்திரையை முடிச்சுட்டு ராமேஸ்வரம் போவோம் சார் அப்படின்வாரு. இதுல என்ன ஒரு சிறப்பு தெரியுமா? வடக்கையும் தெற்கையும் இணைக்கிற ஒரே பாலம் இந்திய தேசத்தின் ஆன்மீகம்தான் என்பதை காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் சொன்னதை இன்றைக்கும் பின்பற்றி ஒரு தேசிய ஒருமைப்பாட்டு உணர்வையே வளர்க்கிற யாத்திரை தான்யா பக்தி மார்க்கத்துல சென்று வருகிற காசி யாத்திரை. சாதாரணமானதில்லை. இன்றைக்கு பெருவாரியான மக்கள் அந்த யாத்திரையை மேற்கொள்ளுகிறார்கள். அங்கே வடக்கே சென்று காசியிலே திரிவேணி சங்கமத்திலே மூழ்கி எல்லாம் வல்ல காசி விஸ்வநாத பெருமானுக்கு தங்கள் கைகளாலேயே அபிஷேக நீரை விட்டு அவருடைய அனுகிரகத்தை பேரருளை பெற்றுக்கொண்டு எல்லா பக்தர்களும் ஒரு மனநிறைவோடு வந்து அப்படியே தெற்கே ராமேஸ்வரத்திற்கு சென்று அந்த ராமநாத சுவாமியையும் வழிபாடு செய்து அங்கு ஆலயத்துக்குள் இருக்கிற இருபத்தோரு தீர்த்தங்களிலே நீராடி புனிதம் பெற்று தங்கள் வாழ்க்கையினுடைய பிறவி பயனை பெறுகிறார்கள். இதுதாங்க அந்த காசி யாத்திரையினுடைய மகத்துவம். குறித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தண்டையும் எடுத்தவர் பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்று நாவுக்கரசர் பாடிய ஒரு அந்த பாட்டையும், மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சிரமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய உண்ணாது உனைவுணும் உணர்வேல்காய் ஒற்றியூருடைய போவே என்று அந்த திருவொற்றியூர் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வது போலவும் அந்த சர்வேஸ்வரனை அவர்கள் என்ன பிரார்த்திக்கிறார்கள்? இந்த பிறவியில் உன் நாமாவளிகளை சொல்லி உன்னை வணங்குகிற பாக்கியத்தை தந்து எங்கள் நாங்கள் எடுத்த பிறவியின் பயனை தந்த பெருமானே என்று காசி விஸ்வநாத பெருமானையும் ராமேஸ்வர ராமநாத சுவாமியையும் வணங்குகிற பாக்கியம் பெற்றவன் தான் இந்த பாரத மண்ணில் பிறந்ததற்கான அடையாளம்.
Gurusukran life astrology.